ஹாய் காய்ஸ், வணக்கம். நான் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, காரு கீதாவில் வந்து கார் ரைடர் வந்து எவ்வளோ சம்பளம், என்ன ஏதுன்ற டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். கீதாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓன் வண்டியாக இருந்தால் ஐயாயிரத்தி எழுநூறுவா சம்பளம். பெட்ரோலு, ரூமு எல்லாமே நம்ம தான் பார்த்துக்கணும். சப்போஸ் இப்போ ஓன் இல்லாமல் இருந்தால் நம்மளுக்கு வந்து கம்பெனி வந்து கொடுத்துறது மூவாயிரம் கொடுக்குறாங்க. எல்லாம் மற்ற எல்லாமே பெட்ரோலு, ரூமு எல்லாமே கொடுத்துருவாங்க அவங்களே. இந்த மாதிரி பண்ணுறாங்க. இது எப்படின்னா உங்களுக்கு மந்த்லி இதே தான். பைக் ரைடருக்கு என்ன உள்ளதோ அதே தான் காருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, காருக்குமே வந்து மேக்ஸிமம் வந்து காருக்கு வந்து அவ்வளோதான் ஆர்டர் கிடைக்கிறது இல்லை. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா துபாயை பொறுத்தளவு நம்ம பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிராஃபிக் அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வண்டிலாம் வந்து ஒரு ஓவர்டேக் பண்ணி போக முடியாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன இதில் அடுத்தடுத்து சிக்னல் விழுந்துடும், போக முடியாது. பைக்குன்னா அப்படி கிடையாதுல்ல, உங்களுக்கு டைமிங் டைம் டைம் டு டைமில் டெலிவரி பண்ணிடலாம். அதுக்காக கொடுப்பாங்க. அதாவது இப்போ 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 எப்படி சொல்கிறதுனா, உங்களுக்கு அதிகமான ஒரு டெலிவரியாக இருக்குது. உங்களுக்கு பீஸா ஒரு அஞ்சாறு பீஸாவாக இருக்குது, இல்லை உங்களுக்கு சிக்கன் இதாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஒரு க பெரிய வண்டி கண்டிப்பாக தேவைப்படும். பெரிய லா அதாவது பெரிய ஆர்டரு இப்போல்லாம் மேக்ஸிமம் வர்றது கிடையாது. ஏன்னா கஸ்டமர் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சிக்கன், பீஸா, பர்கர் இந்த மாதிரி ஒரு சின்னதாக தான் சாப்பிட்றாங்க. ஸோ நம்ம அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஸோ ஆனால் கார் டிரைவர் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை தானே. உங்களுக்கு வந்து மாதமானா உங்களுக்கு ஃபிக்ஸ்டு சம்பளம், அதனால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. மாதம் வந்து உங்களுக்கு மிஞ்சி போனால் ஒரு மூவாயிரம், உங்களுக்கு ஓவர் டயத்தோடு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும் மிச்சமாகும். ஏன்னா எல்லாமே கம்பெனி பார்த்துக்குறோம், அந்த மாதிரி இருக்குது. நம்ம உங்களுக்கு டென் ஹவர்ஸ் லாகின் இருந்தால் போதும் டெய்லியும் வந்து. வேறு வேறு என்ன உங்களுக்கு வேறு சாலிக்கு வந்து கம்பெனியில் அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ சாலிக்குங்கிறத நம்ம ஒரு டோல்கேட் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. இங்கே ஒரு டைம் நம்ம சாலிக்கிட்ட கிராஸ் பண்ணாவே கிட்டத்தட்ட ஒரு நாலு ரூபா நா நாலாயிரரூவா இந்த மாதிரி போயிடும். அது போக நம்ம வந்து எப்படின்னா நம்ம சிக்னல்லாம் கரெக்டாக கவனமாக பார்த்து போகணும். எந்த இடத்துல யூட்டன் பண்ணணுமோ அந்த இடத்துல மட்டும்தான் யூட்டன் பண்ணணும். நம்ம அந்த யூட்டன் அந்த ராங் பண்ணியிருக்க இடத்துல நம்ம யூட்டன் பண்ணோம்னா அதுக்கு ஃபைன் அடிச்சிருவாங்க. இப்போ பைக்குனா மேக்ஸிமம் வந்து இரநூறுவா நானூறுரூவா அந்த மாதிரி போகும். ஆனால் காருன்னா அப்படி கிடையாது. ஒரு ஃபைன் அடித்தா ஐநூறுரூவா அறநூறுவா அந்த மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆனால் மேக்ஸிமம் ரொம்ப காரு டிரைவர் தேவைப்படுது. என்னை பொறுத்தவரை நான் சர்ச் பண்ணி பார்த்ததுல இப்போ, ஏன்னா இதுதான் இப்போ நாங்கள் வந்தது தான் ஃபஸ்ட்டு பேஜு. இப்போ தான் இது வந்து போன மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தான் ஆரம்பிச்சிருக்காங்களா, பதினஞ்சாம் தேதி தான் அக்டோபருக்கு மேலே தான் வந்து இது பண்ணுவாங்க. ஸோ அதனால் யார் யார் கார் டிரைவிங் வெயிட் பண்ணுறவங்களோ கண்டிப்பாக நம்மளை வாங்க, அவங்களுக்கு welcome பண்ணுறேன் வந்து. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும். கல்ஃபோட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எங்கன்னா பார்க்கிங் பண்ணலாம். பெய்டு இங்கே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பெய்ட் பார்க்கிங் தான் இருக்கும். ஃப்ரீ பார்க்கிங்னா வந்து ஏதாவது ஒரு வில்லா அந்த ஏரியாவுக்குள்ளே மட்டும்தான், இல்லை லோக்கல் வந்து லேபரு ஏரியா, அந்த அல்கூஸு, ஜபுலாலி இந்த மாதிரி ஏரியாவில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஃப்ரீ பார்க்கிங் கிடைக்கும். மற்ற இடத்துல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கிங் பண்ணுறதுக்கு ஒரு ஒன் ஹவருக்கு நாலு ரூபா அஞ்சு ரூபா அந்த மாதிரி போட்டிருப்பாங்க.
ஏன்னா அது நம்ம பார்க்கிங் பண்ணுறது யார் தெரிய போகுது அப்படின்ற மாதிரி நம்ம இருந்துடக்கூடாது. அந்த பார்க்கிங் பண்ணுறது ஆட்டோமேட்டிக்காக வந்து இங்கே ஒரு வண்டி இருக்குது, பார்க்கிங்னு ஒரு வண்டி இருக்குது, பார்க்கிங் கண்ட்ரோல் வண்டி. அதை ஆட்டோமேட்டிக்காக செக் பண்ணிவிட்டு நம்மகிட்ட அந்த பார்க்கிங் அமௌண்ட் கட்டலைன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபைன் அடிச்சு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க மட்டும் இல்லாமல் இப்போ பைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு பேர் வந்து ஃபைன் அடிப்பாங்க. இது யாராவது ஃபஸ்ட்டு நான் சொல்லிக்கிறேன். முதல்தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வந்து ஆர்டிஏ ஃபைன் அடிப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிஐடின்னு ஒருத்தவங்க ஃபைன் அடிப்பாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா போலீஸ் ஃபைன் அடிப்பாங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா பப்ளிக் இது ஃபைன் அடிப்பாங்க. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இவங்க தான், அதாவது எப்படி சொல்கிறது, இந்த பார்க்கிங் கண்ட்ரோல்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்க பண்ணுவாங்க. இதே மாதிரி தான் இதே சேம் சுச்சுவேஷன் தான் காருக்குமே உண்டு. ஆனால் நம்ம பார்த்து இங்கே உள்ள நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸோ இல்லை பெரிய சிஐடியோ உங்களுக்கு பார்த்தோன்னு தெரிஞ்சிடும், ஆஹா ஒருத்தவங்க சிஐடி நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிடும். ஆனால் இங்கே உள்ள பார்த்தீங்கன்னா அப்படி அப்படிலாம் கிடையாது. நம்மளுக்கு எப்படி இருப்பாங்க, எந்த ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க, எந்த நம்ம நினைப்போம் ரிச்சான வண்டியில் தான் இருப்பாங்க. ஏன்னா பெரிய பெரிய இங்கே உள்ள அரபிலாம் வந்து பெரிய பெரிய வண்டியில் இருக்காங்க, ரிச்சாக தான் இருப்பாங்க. அதனால் நம்மளுக்கு யாரும் இந்த பெரிய வண்டி வந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கக்கூடாது. அவங்க திடீர்னு பார்த்தா சின்ன வண்டியில் வந்து கூட நிற்பாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றுமே இல்லாத ஒரு எப்படி சொல்கிறது, ஸ்விஃப்ட் காரு, இது லியாஸு, டொயாட்டா லியாஸு, இந்த மாதிரி எந்த காரில் வேணால் இருப்பாங்க, சொல்ல முடியாது நம்ம வந்து. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. நம்ம யார் பாத்திர போகிறா வச்சிட போகிறான்ற ஒரு ஒரு இது மூட நம்பிக்கையில் இருந்துடாதீங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஜூன் எடுங்க. தேராவெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு நாளைக்கு இப்போயே, அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்து ஏழு ஆர்டர் எட்டு ஆர்டர் எடுக்கிறாங்க. பட் ஜுமேராவில் வந்து அவ்வளோதுக்கு ஆர்டர் கிடையாது. ஒரு நாளைக்கு மூணு ஆர்டரு ரெண்டு ஆர்டர் இந்த மாதிரி மேக்ஸிமம் நாலு ஆர்டருக்கு மேலே கொடுக்க மாட்டுறாங்க. ஆமாம், அதுக்கு.